இன்றைய தியானம் தவம். எம்பெருமானே, உன்னை நான் பெறுதற்கு தவமே வடிவெடுத்தவன் ஆவேனாக. பழைய இரும்பை புதியது ஆக்கலாம். இரும்பின் வடிவத்தையும் வேண்டியவாறு மாற்றிவிடலாம். உலையில் இட்டு உருக்குதல் ஒன்றே அதற்கெல்லாம் உற்ற உபாயம். மனிதன் தன்னை புதுப்பிக்கவும் தன் இயல்பை மாற்றவும் முடியும். பேருணர்ச்சி உள்ளத்தில் பொங்கி எழுந்து கொண்டிருந்தால் அது தவமாகிறது. அவ்வுணர்ச்சியின் நின்று எண்ணிய நிலையை பெறுதல் எளிதாகிறது. வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். திருச்சிற்றம்பலம்.